இன்றைக்கி சிஸ்டர் சுப்புலக்ஷ்மி மேடம் வந்து அவங்களோட ஃபவுண்டேஷன் மூலயமா dial before you die அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் மூலயமா நம்ம வந்து டயல் பிஃபோர் you tie அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதோட கான்செப்ட் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லாத மனுஷங்க வந்து யாருமே இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? அந்த பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதுக்கு இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ஆளே கிடையாது. யார் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்மளோட பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன்ஸை வந்து கொடுக்கறதுக்கு எந்த விதமான பர்சன்ஸுமே நமக்கு கிடையாது. ஸோ அதை வந்து நாங்கள் மேற்கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டயல் பிஃபோர் you tie அப்படிங்கிற அந்த சைட்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இந்த உலகத்தில் வந்து எந்த விதமான மனக்கவலையாலேயோ பண கஷ்டனாலேயோ குடும்ப பிரச்சனைனாலேயோ எந்த வித ஆலோசனையும் கிடைக்காம சாகக்கூடாது, யாருமே சூசைட் பண்ணி சாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரிவென்ஷனுக்காக தான் இந்த சைட்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சைட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய வரதட்சணை கொடுமை இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்னால ப்ராப்ளம், உங்கள் ஹஸ்பண்ட் கூட ட்ரங்க் அடிக்டாக இருக்காங்க, அதை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தெரியல, எப்படி உங்களுக்கு நிறைய கடன் தொல்லையாக இருக்குது, நிறைய 5 வட்டி 10 வட்டி 20 வட்டியில் கடன் வாங்கிட்டீங்க, அதை எப்படி அடைக்கணும்னு தெரியல, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்கள் பசங்களோட எஜுகேஷனுக்கு வந்து எப்படி ஃபீஸ் கட்டணும்னு தெரியல, ஸோ சப்போஸ் நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து எப்படி வழி நடத்தணும்னு தெரியல, உங்கள் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க முடியல, மேற்கொண்டு நிறைய படிக்க வைக்க முடியல, அதுக்கான ஆலோசனைகளை யார்கிட்ட கேட்குறது, நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் இனிமேல் அந்த மாதிரி எந்த விதமான சிந்தனைகளையும் நீங்கள் பட வேணாம். கண்டிப்பாக சொல்லி எங்களை நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா உங்களுக்கான எல்லா விதமான கைடன்ஸும் நாங்கள் வந்து கரெக்டாக கொடுப்போம். கைடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து இலவசம் தான். இதுக்காக நாங்கள் எந்த விதமான கட்டணமும் சரி, பிஃபோரோ ஆஃப்டர் எதுக்குமே நாங்கள் கட்டணம் வந்து வசூலிக்கவே படலை. எவ்ரி திங்ஸ்.
அந்த வெப்சைட் எப்படி லாகின் பண்ணுறது?
இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா dialbeforeyoudie.comனு சொல்லி ஒரு கூகுளில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலே ஒரு URL launch பண்ணிங்கன்னா URL வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஹோம் பேஜுக்கு எடுத்துகிட்டு போனோடனே உங்களோட ரைட் சைடில் வந்து ரெக்வெஸ்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட், வேறு எதுவுமே தேவையில்லை. சாதாரண படித்தவங்க படிக்காதவங்க எல்லாராலையும் இந்த வெப்சைட்டில் வந்து யூஸ் பண்ண முடியும். அந்த ரெக்வெஸ்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி வரும். ஃபார்ம் மாதிரி அந்த ஃபார்மில் உங்களோட நேமு, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். நேம் கேட்கும், இமெயில் ஐடி கேட்கும். உங்களுக்கு சப்போஸ் இமெயில் ஐடி இல்லைன்னா சப்போஸ் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஃபோன் நம்பர் கேட்கும். ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலா என்ன கேட்டகரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன, நீங்கள் ஹோம் மேக்கரா இல்லை என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத அந்த ஆப்ஷன்ஸ்க்கு அந்த லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருப்போம், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸ், கரெக்டான அட்ரஸை கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் இருக்க கரண்ட் அட்ரஸை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கான எந்த உதவியாக இருந்தாலும் எங்களால் கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கு வந்து பண்ண முடியும்.
இது படித்தவங்களுக்கு ஓகே, படிக்காதவங்களுக்கு என்ன பண்ணிடுவீங்க?
சரிங்களா? இப்போ படிக்காதவங்களா இருந்ததுன்னா ரெக்வஸ்ட் அண்ட் கால்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? அந்த ரெக்வஸ்ட் அண்ட் கால் அப்படின்ற ஆப்ஷனும் அந்த சைட்லேயே இருக்குது. அந்த ஆப்ஷனில் இந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா எங்களை மாதிரி படித்தவங்க, இந்த மாதிரி எங்களை மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இந்த விஷயத்துக்காக வந்து முன்னின்னு நாங்கள் பண்ணுறதுக்காக தயாராக இருக்கோம். நானும் ஒரு வாலண்டியர்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். என்ன மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் ஒரு ஒரு ஊர்லேயும் நிறைய ரெப்ரசன்டேட்டிவ் சூஸ் பண்ணி உங்களுக்காகவே நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சர்வீஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இதுவுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு மக்களோட ஒரு நல்வாழ்வுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம். எப்போ நீங்கள் எந்த டைமில் 2 மணி 3 மணி அந்த மாதிரிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சூசைடல் தாட்ஸ் இருக்கா, அந்த டைமில் நீங்கள் தயவு செய்து யோசிக்காமல் உடனே எங்களுக்கு அந்த டைமில் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எங்களோட சைட்லேருந்து ஏதாவது வாலண்டியர் சப்போர்ட்ஸ் யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க கூட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு உடனே அதுக்கான சொல்யூஷன்ஸும் நாங்கள் கொடுப்போம். அடுத்த 24 ஹவர்ஸில் நாங்கள் சொல்யூஷன் கொடுக்குறோம். மற்றவங்கள மாதிரி வந்துட்டு இப்போ சொல்கிறோம் அப்போ சொல்கிறோம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் உங்களோட ப்ராப்ளம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 24 ஹவர்ஸ்லையோ 48 ஹவர்ஸ்லையோ இல்லை அதுக்கான லீகல் சொல்யூஷன்ஸ், அந்த லீகலாக எப்படி எடுத்துகிட்டு போய் மூவ் பண்ணணும் அப்படிங்கிற பர்ஃபெக்டான சொல்யூஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறது எங்கள் சைட்லேருந்து தயாராக இருக்கும். உங்களோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. ஏன்னா சும்மா வீட்டில் நடக்கிற சும்மா குடும்ப சண்டைக்கெல்லாம் வந்து அதில் அதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதை வந்து தயவுசெய்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வெப்சைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பே பண்ணி தான் ஒருத்தவங்கள்ட்ட பண்ணுறோம். அதுக்கு அந்த டெவலப்பர்ஸ்க்கு நாங்கள் பே பண்ணுறோம், அவங்க அதுக்கான ஸ்டோரேஜுக்கு நாங்கள் பே பண்ணுறோம், டேட்டா பேஸ்க்கு பே பண்ணுறோம், எல்லாத்துக்குமே நாங்கள் பே பண்ணுறோம். சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் உங்களுக்கு உண்மையிலேயே அது பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு மட்டும் தயவு செய்து வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இதை உபயோகிச்சுக்குமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you. Super. உங்கள்.